BIGG Boss eight சீசனில் கடைசி பணப்பெட்டியை எடுக்கிற வாய்ப்பு ஜாக்லினுக்கு கிடைச்சிது.
ஜாக்லின்,
டைமிங் கொஞ்சம் குறைவாக கொடுத்துருந்தாங்க, அமௌண்ட் எட்டு லட்சம்.
ஃபோக்கஸ்.
ஆனால் வந்து
இதுதான் உங்களுடைய winning moment. All the best.
thirty five செகண்டில் எயிட்டி மீட்டர் கடக்குன்ற ஒரு ரூல்ஸ் போட்டதுனால தீவிரமாக முயற்சி செஞ்சு ஓடினாங்க ஜாக்லின். இருந்தாலும் அவங்களால அந்த தேர்ட்டி ஃபைவ் செகண்டில் ரீச் பண்ண முடியல. ஜஸ்ட் டூ செகண்டு கூடுதலாக எடுத்துக்கிட்டதுனால தீவிரமாக போராடிய ஜாக்லின் போட்டியிலிருந்து வெளியேறிய வேண்டிய இக்கட்டான சூழ்நிலை இருந்தது.
Come on Jack, come on, come on.
ட்ராஃபியை உடைக்காமல் எடுத்துக்கிட்டு போகலான்னு பிக் பாஸ் ஜாக்லினுக்கு அந்த ட்ராஃபியை கொடுத்தாரு.
Come on,
இதுதான் முதல் முறை இந்த சீசனில் ட்ராஃபி உடைக்காமல் எடுத்துகிட்டு போகிறது.
சூப்பர் ஜாக், வந்துரு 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 வந்துரு.
கூடியிருந்த மற்ற ஹவுஸ்மேட்டுகள் கண்ணீர் மல்க ஜாக்லினை வெளி அனுப்பி வச்சாங்க. எதிர்பாராத விதமாக தீவிரமாக முயற்சி செஞ்சும் மற்றவங்களுடைய கணக்கு பண்ணுனா ஜாக்லின் ஓடின வேகம் அதிகம்தான். இருந்தாலும் அந்த.